Manavadu கிச்சனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி சமையல் வீடியோ போட போகிறேன். அந்த சமையல் வீடியோ பார்த்துருந்தா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன்.
நான் அப்பத்தாவும் கூட வாரேன். நீங்கள் எங்களுக்கு நல்லா துயர்ந்து ஆதரவு கொடுங்க.
உங்களுக்கு சைவ விருந்து செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க சமைக்கலாம். வாங்க, காயெல்லாம் வெட்டி இன்றைக்கி எல்லாம் கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். வாங்க சமையலுக்குள்ளே போகலாம். சமையலுக்குள்ளே போகலாம். வாங்க, பாத்திரத்தை தூக்கி வச்சு பருப்பு வேக வச்சு இப்போ
எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. வட்ட பொட்டல் இல்லை, வரக அரிசி தீட்டையில் நான் கொடுத்த சாயாச்சியில் ஆள வட்டம் போடுதடி தானானே தானா நானே போடு தனநானே தானே தன்னானே.